Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மகா சிவராத்திரி அன்று கட்டாயம் செய்ய வேண்டிய குலதெய்வ வழிபாடு. குலதெய்வத்திற்கு இதை படைத்து உங்கள் கையால் அனைவருக்கும் கொடுத்தால் வறண்ட வாழ்க்கையை பசுமையாக மாற்றும் உங்கள் குலதெய்வம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மகா சிவராத்திரி அன்றைக்கு சிவபெருமான் வழிபாடு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதே அளவிற்கு நமது குலதெய்வ வழிபாடும் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனென்றால் இந்த கிராமத்திலெல்லாம் இப்போவும் அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சொந்த பந்தங்களோடும் அங்காளி பங்காளிகளோடும் அந்த குலதெய்வ வழிபாடு செய்வதை வழக்கமாக வைத்திருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு இந்த மகா சிவராத்திரி அன்றைக்கு குலதெய்வ வழிபாடு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. கண்டிப்பாக அன்றைய தினம் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போய் நம்ம சொல்கிற இந்த ஒரு பொருளை வந்து குலதெய்வத்திற்கு படைத்து உங்கள் கையால் எல்லாருக்கும் கொடுத்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையே வறண்டு போய் இருக்கா, கண்டிப்பாக அந்த வாழ்க்கையில் பசுமையை உங்கள் குலதெய்வம் வந்து ஏற்படுத்தும். இதை மட்டும் செய்தாலே போதும். அது என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே மகா சிவராத்திரி அன்று கட்டாயம் அனைவரும் கண் விழித்திருக்க வேண்டிய அரை மணி நேரம், ராஜயோகம் தரும் என்ன கேட்டாலும் கிடைக்கும் நேரம், இந்த தீபத்தை ஏற்றி வழிபட்டால் போதும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி உருவான கதை, சிவராத்திரி விரதம் முதன் முதலில் இருந்து சிவனிடம் பார்வதி தேவி பெற்ற வரம், அதை பற்றியும் ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். இது மாதிரி நிறைய மகா சிவராத்திரிக்கு பதிவுகள் போட்டிருக்கோம். அதையெல்லாம் போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த குலதெய்வ வழிபாடு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு நம்ம சொன்னோம். குலதெய்வத்தின் அருள் இருந்தால்தான் அனைத்து தெய்வங்களின் அருளும் நமக்கு வந்து கிடைக்கும். நம்ம வீட்டில் ஒரு கஷ்டம் ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல்ல வரக்கூடியது குலதெய்வம் தான். அப்பேற்பட்ட அந்த குலதெய்வத்தின் அருள் கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா வேறு எந்த தெய்வத்தை போய் நீங்கள் பார்த்தாலும் உங்களுக்கு புண்ணியம் கிடையாது. அதனால் முதல்ல உங்கள் குலதெய்வத்தை வந்து வழிபடுங்கள். அதுவும் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நிச்சயமாக உங்கள் குலதெய்வ வழிபாடு செய்வது மிக மிக முக்கியம். இது வந்து நிறைய கோவில்களில் வழக்கமாகத்தான் இருக்கின்றது. அப்படி இல்லாதவர்கள் கண்டிப்பாக உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு இந்த சிவராத்திரிக்கு போயிட்டு வாங்க. நம்ம சொல்கிற இந்த பரிகாரத்தையும் செய்யுங்க. ஒரு பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். உங்கள் வாழ்க்கை இனிமையாக பசுமையாக மாறும். அதற்கு வந்து நீங்கள் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போகும் பொழுது நிறைய பூஜை பொருட்கள்லாம் வாங்கிட்டு போவீங்க. மாலை, தேங்காய், வாழைப்பழம் இந்த மாதிரி பொங்கல் வைப்பதற்கு. அது கூடவே நம்ம சொல்கிற இந்த பொருட்களையும் நீங்கள் வாங்கிட்டு போங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாமிர்தம் தயாரிக்க பயன்படுத்த வேண்டிய பொருட்கள். அதற்கு என்ன ஒரு நாலஞ்சு பழங்கள் வந்து வேண்டும். வாழைப்பழம், பேரிச்சம்பழம், மாதுளம்பழம், இந்த மாதிரி வேறு ஏதாவது பழங்கள், கல்கண்டு, வெல்லம், நெய் இதெல்லாம் வந்து வாங்கிட்டு போய், ஏலக்காய் இதெல்லாம் வாங்கிட்டு போய் நீங்கள் உங்கள் கோவில்லையே அதை வந்து உங்கள் கையால் வந்து நீங்கள் அந்த பஞ்சாமிர்தமாக தயார் செய்து உங்கள் குலதெய்வத்திற்கு படைத்து அங்கே இருக்கக்கூடிய அனைவருக்கும் அதை வந்து பிரசாதமாக உங்களது கையாலேயே கொடுங்க.
இது ஒரு அற்புத மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரும். உங்கள் குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஏன்னா இந்த சிவராத்திரி அன்னைக்கு இந்த பஞ்சாமிர்த அபிஷேகம் அப்படின்றது சிவனுக்கு உரிய ஒரு முக்கியமான அபிஷேகம். அந்த நான்கு கால பூஜையில் பயன்படுத்தக்கூடிய அபிஷேக பொருள். அதை வந்து நம்ம குலதெய்வத்திற்கு படைத்து நம்ம வந்து வழிபடுவது அந்த சிவபெருமானுக்கே படைத்து வழிபடுவதற்கு சமம். அது வந்து ஒரு சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் வறட்சியாக இருக்குது, எங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்பு கிடையாது, வாழ்க்கையில் எதை எடுத்தாலும் பிரச்சனையாக தான் இருக்குது அப்படின்றவங்க, தாங்க முடியாத கஷ்டத்தில் இருப்பவங்க இந்த மகா சிவராத்திரியை தவற விடாமல் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போய் இந்த பஞ்சாமிர்தத்தை படைத்து உங்கள் கையால் எல்லாருக்கும் கொடுத்து பாருங்கள். அந்த குலதெய்வத்தின் அருள் கடாட்சம் முழுமையாக உங்களுக்கு கிடைத்து உங்கள் வாழ்க்கையே பசுமையாகவும் செல்வ செழிப்பாகவும் உங்கள் குலதெய்வம் வந்து மாற்றும். நிச்சயமாக இது ஒரு அற்புதமான எளிமையான பரிகாரம். இதை செஞ்சுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையை பஞ்சாமிர்தமாக தித்திப்பாக மாற்றித்தரும் உங்கள் குலதெய்வம். அற்புதமான பரிகாரம், கண்டிப்பாக முயற்சி செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.